நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, போலி ரேணுகாவோட சுயரூபம் இவ்வளோ சீக்கிரம் நம்ம விஜய்க்கு தெரிய வரும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இந்த ராஜராஜேஸ்வரி ஒரு கையெழுத்தெல்லாம் நம்ம விஜயோட தலையெழுத்தே மாற்றிடலான்னு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருந்தாங்க. அவளுக்கும் சரியான பதிலடியாகவும் இப்போ நம்ம மல்லிக்கு இவ்வளோ நாளாக பாரமாக இருந்தாலே இந்த போலி ரேணுகா அவளுடைய சுயரூபமும் இப்போ எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படின்னு நினைச்சாலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இவ வந்துட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறது ரேணுகாவே கிடையாது, உங்கள் பொண்டாட்டியே கிடையாது அப்படின்ற உண்மையும் இப்போ வரைக்கும் திட்டம் போட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறது பணத்துக்காக தான். அவளுடைய பேர் இந்த சுடரி அப்படின்ற உண்மையும் நம்ம விஜய்க்கு தெரிய வந்துடுச்சுங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் அவளுடைய ஒட்டுமொத்த சுயரூபத்தையும் நடு தெருவில் நிப்பாட்டி அதுக்கான சரியான தண்டனையை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மனோகரன் ஆரம்பத்தில் எதிர்பார்த்தது உண்மைதாங்க. ஏன்னா இவன் மேலே வந்துட்டு எனக்கு அளவு கடந்த சந்தேகம் இருக்குது, கண்டிப்பாக அதை வந்துட்டு நான் கண்டுபிடிச்சி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தும்னு அவ்வளோ உறுதியாக சொன்னாங்க. ஆனால் இப்போ தாங்க நம்ம மல்லி வந்துட்டு முடிவு பண்ணாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத தாண்டியும் அவங்க ரேணுகாவா இல்லையா அப்படின்ற சந்தேகமும் எனக்கு வந்துருச்சு. ஏன்னா அவங்க வந்துட்டு ஃபோன் பேசிட்டு இருந்ததும் அவங்களுடைய ஃபோனில் ஒரு நம்பரை பார்த்ததும் எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம அன்னபூர்ணிக்கும் நம்ம மனோகரனுக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வந்துட்டு முட்டாள்தனமான காரியம்னு எடுத்துக்கோங்க விஜய் சார் வந்துட்டு விஜய் கிட்ட சொன்னா அப்படின்றதும் நம்ம மல்லியோட மனசில் ரொம்பவே ஆழமாக பதிஞ்சிருக்குங்க. எப்படியும் நம்ம விஜய் கிட்ட வந்துட்டு நிரூபிக்கணும் அப்படின்னா அதுக்கான எவிடன்ஸை மட்டும் காமிச்சா மட்டும்தாங்க நிரூபிக்க முடியும். அதனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்பவே வந்துட்டு பொறுமையாக இருந்தாங்க. கண்டிப்பாக இந்த எலிக்கு வச்ச பொறி கண்டிப்பாக அந்த பொறியில் இந்த எலி சிக்கும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை. ஆனால் இப்போ இவ்வளோ சீக்கிரம் இந்த ரேணுகா வந்து இப்படி மாட்டுவான்னு நினச்சாலே ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக இருக்குங்க. ஆரம்பத்தில் இந்த ரகு சொன்ன மாதிரி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே அந்த ஒரு டெண்டரை திருடி கொடுத்துட்டு சைலண்ட்டாக போயிருந்தா ஏதோ வாழ்க்கை பிச்சை போட்ட மாதிரி பொழைச்சி போயிட்டு இருப்பாள். ஆனால் நம்ம விஜய் மேலே ஆசைப்பட்டது மட்டும் இல்லாமல் இருக்கிற இந்த கொஞ்ச நஞ்ச வாழ்க்கையை நம்ம விஜய் கூட வாழணும்னு இடத்த மெரிய முட்டாள்தனம்னா இதுதாங்க. ஏன்னா இந்த தண்ணி கேனை போடுற மேலே நம்ம மல்லிக்கு வந்து சந்தேகம் வந்துடுச்சு. கண்டிப்பாக நீ தண்ணி கேனை போட வரலை, எதுவோ இந்த ஒரு வீட்டுக்குள்ளே காரணமாக தான் வந்திருக்க, கண்டிப்பாக என்ன உண்மை அப்படின்றத ஒட்டு மொத்தமாக சொல்கிறியா இல்லை உள்ளேயே கடந்து சாகிறியா அப்படின்னு கதவை லாக் பண்ணிட்டாங்க. இவனும் வந்துட்டு பயத்தில் கண்டிப்பாக நம்மளை அடித்து கொன்றுவாங்க போல், எல்லா உண்மையுமே சொல்லிடலான்னு ஒட்டு மொத்த உண்மையுமே வந்துட்டு சொல்கிறான். மேடம் என்ன மன்னிச்சிருங்க, நான் வந்துட்டு சுடரி அக்கா வர சொல்லி தான் நான் வந்தேன், உண்மையிலே வந்துட்டு மற்றபடி வேறு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையுமே சொல்கிறேங்க. ஏன்னா இந்த சுடரி எதுக்காக அனுப்பிச்சானா விஜயை இன்னைக்கு இந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தடுக்கணும், நிப்பாட்டணும். அதனால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு வைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு சதி திட்டத்தை பண்ணி வச்சா மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே போனாவா கண்டிப்பாக நம்ம நிஷாவும் நம்ம கதிரேசனும் தயாராக இருக்காங்க இந்த போலி ரேணுகாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் செக்கப் பண்ணணும்னு.
எப்படியாச்சும் வந்துட்டு இது உண்மை வந்துட்டு வெளியே வந்துடும். நம்ம வந்துட்டு இவ்வளோ நாள் பாடுபட்டுட்டு இருக்கிறது எல்லாமே வீணாக போய்டுன்னு நம்ம ரேணுகா வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டேங்க. ஏன்னா இந்த ரகு கிட்ட தான் ஆரம்பத்துலேயே நம்ம சண்டை போட்டு இருக்கோம்ல, அந்த ரகு வந்துட்டு நமக்கு எதிராக திரும்பிடுவான். கண்டிப்பாக இந்த ஒரு உண்மையை இந்த கதிரேசங்கிட்டையும் இந்த பாலா போன விஜய்கிட்டும் சொல்லிட்டேன்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த சுயரூபமும் வந்துட்டு வெளிச்சத்துக்கு வந்துடும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்தால் சப்ஸ்கிரைப்.